சாப்பிட்றதுக்கு ஏற்ற திசை இதுதாங்க. சாப்பிட்றதுக்கு ஏற்ற திசை அப்படின்னா ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நாம் சாப்பிடும் உணவு மட்டும் போதாது. எந்த திசையில் அமர்ந்து உணவை உட்கொள்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் நமது ஆரோக்கியம் இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. அதை பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். ஒரு வேளை உணவு சாப்பிட்றவங்க யோகிகள், இரு வேளை உணவு உண்பவன் போகி, மூன்று வேளை உணவு உண்பவன் ரோகி, அதாவது நோயாளி என சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. எந்த திசையில் அமர்ந்து உணவு சாப்பிட்டா எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது கிழக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டு வந்தால் கல்வி வளரும், ஆயுள் விருத்தியாகும். மேற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டு வந்தால் அவருக்கு செல்வம் பெருகும். வடக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டு வந்தால் நோய் வாய்ப்படும் நிலை ஏ உண்டாகும். தெற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டு வந்தால் அழியா புகழ் உண்டாகும். ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிழக்கு திசைங்கிறது இந்திரனுக்குரியது, மேற்கு திசை அப்படிங்கிறது செல்வத்தின் அதிபதி மகாலட்சுமிக்குரியது, வடக்கு திசை சிவனுக்குரியது, தெற்கு திசை யமனுக்குரியது. இதுபோல் ஒருவர் தங்களோட வீட்டை தவிர்த்து உறவினர்கள் வீட்டுக்கு சென்றால் மேற்கு திசையை நோக்கி அமர்ந்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் அந்த உறவு பகையாகிடுங்க. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்பிக்கையோடு பண்ணோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.